இந்த Padma Vibhushan, Padmashri இதெல்லாம் வாங்குறாங்களே, அந்த கமிட்டியில் நானும் இருந்தேன். அவர் ஹோம் செக்ரட்டரி, அப்போது இப்போ எலெக்ஷன் கமிஷனராக இருக்கார், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் கோபால்சாமி அவர் தான். நான் அவர் கேட்டேன், ஏன் சார் இதுக்கு போய் இவ்வளோ எல்லாரும் பண்ணுறாங்களே, இதில் எதனா பெனிஃபிட் உண்டான்னு கேட்டேன். என்ன பெனிஃபிட்னார்? எதனா ஒன்று, அட ஒரு ரயில்வே ரிசர்வேஷன்லையாவது ப்ரிஃபரன்ஸ் உண்டான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு. வாங்கினோன்ற திருப்தி, அன்றைக்கி அப்துல் கலாம் கிட்ட வாங்கினோன்ற திருப்தி, இன்றைக்கி போய் போய் பிரதிபா பாட்டீல் கிட்டேருந்து வாங்கினீங்க. என்னத்துக்கு சார் தேவை? எப்பேற்பட்ட பிரசிடென்ட் வந்தது பாருங்களேன். இவங்களுக்கெல்லாம் ஒரு யோஜனை, எங்கேருந்து தான் பிடிச்சின்னு வந்தாங்களோ இது. என்ன நாட்டினுடைய ஹையஸ்ட் ஆஃபீஸ், அது எவ்வளோ கிள்ளுக்கிறியா போச்சு உங்களுக்கு. நரேந்திர மோடி அவர்களுக்கு குஜராத்.